பொண்ணு எத்தனை வயசு?
ம். 12 வயசு.
அத்தா தாயி ஏழை பிள்ளைக்கு வாங்க. என்னை பெற்ற அந்த மாதிரி கிறகம் நல்லா இருந்தால் ஒரே சொல்லு ரெட்டை. பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளை கிறகம் நல்லாயிருக்கு. ரெண்டாவது பயலா?
ஆமா.
பயல் கிறகம் நல்லா இருக்கா? அத்தா ரெட்டை. பயல் கிறகம் சரியில்லை.
ம்.
சாதகம் வீதம் பார்த்தீங்களா?
இன்னும் பார்க்கல.
ஆம்பளை பிள்ளைக்கு கொஞ்சம் கிரகம் சரியில்லை.
ம்.
உங்களுக்கு நல்லா கொடுத்தா என்ன ஊதி விடுமா ரெட்டை. கொடுத்தா ஊதி கொடுத்தா தீர்த்து வைங்க. வாழ்க்கையில் மீன் மாதிரி நீந்து கடலுக்குள்ள போய் கரையே ஏற முடியல. உண்மையா? நல்லா வாய்விட்டு சொல்லுங்க, உண்மையா?
உண்மைதான் உண்மைதான்.
என்ன பொழப்ப ஓட்ட பொழப்பாத்தே இருக்குது.
வீட்டு மூலம் வந்துருக்கு.
ஆண் தெய்வம் பெண் தெய்வம் ரெண்டு தெய்வம் கலந்து வணங்கி வரீங்களா?
ம்.
ரெண்டு சாமி, ஆண் தெய்வம் பெண் தெய்வம் கலந்து கும்பிட்டு வரீங்களா?
ஆமா.
ம்.
எனக்கு என்ன வாழ்க்கைன்னு போயிட்டுருக்கு அப்படின்னு போதா?
ம்.
இது என்னடா வாழ்க்கை?
ஆமா.
நமக்கு இருக்கு அது பழைய திரும்பி திரும்பி ஓட்ட பக்கமாக இருக்கு. முடியவே காணும். முடங்கிட்டே நடக்கிறாங்க. உங்கள் வீட்டாளுக்கு யாராச்சும் சாமி பார்க்குறது திருநூறு கொடுக்குறது அப்படி யாராச்சும் இருந்தாங்களா உங்கள் பரம்பரையில்?
முன்னாடி இருந்திருக்கலாம், இப்போ இல்லை.
முன்னாடி
ஆமாம்.
ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, கேள்விப்பட்டிருக்கோம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க இருக்காங்க.
ம்.
சரியா? சாட்டை வச்சுக்கிட்டு கையில் அந்த மாதிரி இந்த திருவிழாக்கள் எல்லாம் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு திருநூறு எடுத்து கொடுத்து அந்த மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க உங்கள் பரம்பரையில்.
ம். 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 முன்னாடி ஆரம்பத்தில் இருக்காது.
சரியா? முன்னாடி பரம்பரையில் இருந்திருக்கு, இப்போ இருக்கா இல்லையா?
ம். இல்லை, இப்போ
இப்ப இல்ல.
ஆனால் ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி இருந்திருக்கோம்,
எல்லாம் இல்லை. முன்னாடி இருந்தது.
ஆமா.
இப்போ இல்லை. சரியா?
வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா ஒரு பக்கம் சரிஞ்சுக்கிட்டே போகுது. பிடிச்ச திருநூறு உங்களுக்கு தெய்வ ஒத்தாசை இருக்கான்னு கேட்போம். மொத்தா தாய் என் மகளுக்கு நான் எனக்கு பிடிச்ச திருநூறில் தெய்வ ஒத்தாசை இருக்கான்னு. தெய்வமே லேசாக கோடு விட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் தெய்வம் இருக்காங்க. தெய்வம் இருந்தனாலே வெத்தலைக்கு வந்தாங்க. இந்த தெய்வம் கொண்டுறீங்கன்னு சொன்னோம்ல, போய் விடுமா. சாமியே போட்டு படுத்து கிடக்குது. சரிதான், உங்கள் தெய்வம் நிற்கிதா இல்லையா? தெய்வம் இருக்குது, ஆனால் உங்களுக்கு ஒத்தாசையே இல்லை. சரியா? சரி, என்னன்னு கேட்பேன் அம்மாட்ட.